இப்போ நான் சொல்கிற இந்த முருகன் சிலையோட முதுகில் கடிகாரம் பொறிக்கப்பட்டிருக்கு. இது முருகனோட கால சின்னமாக சொல்கிறாங்க. கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ரொம்ப பழைய முருகன் கோயிலில் ரெனோவேஷன் வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ மண்ணுக்கடியிலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முருகன் சிலை வெளியில் எடுக்கிறாங்க. அந்த சிலையோட முதுகில் இப்போ நம்ம யூஸ் பண்ணுற கடிகாரத்தோட வடிவமைப்பு பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த கடிகாரத்தை சுற்றி, அதாவது அந்த வட்டத்தை சுற்றி எண்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த எண்கள் எல்லாமே ரொம்ப பழைய எண்களாக இருக்குது. கரெக்டாக 12 எண்கள் இருக்குது. ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது அந்த கால மக்களோட ஏதாவது குறிப்பாக இருக்கும், இது முக்கியமான விஷயமா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற பூசாரிகள் எல்லாமே இந்த வட்டத்தை கருநிழல் கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க பூஜை பண்ணுறதுக்கு அங்கே தட்டு எடுத்துகிட்டு போகும்போது அந்த கற்பூர ஒளியில் அந்த வட்ட வடிவத்தில் இருக்க அந்த கடிகார அமைப்பு அப்படியே கருப்பு நிறத்தில் மாறுதாமா. இன்னும் சில பேர் அந்த வட்டத்தை முருகனோட கால சின்னம்னு சொல்கிறாங்க. அது எதிர்காலத்தையும் வருங்காலத்தையும் கடந்த காலத்தையும் கணிக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடியதாகவும் இருக்குமாமா. ஆனால் அவங்க சொல்கிறது உண்மைன்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. சுற்றி இருக்கவங்க 1000 சொன்னாலும் அந்த வட்டத்துக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல, யாராலையுமே விடையும் சொல்ல முடியல. ஆனால் அதை பொறிச்சவங்களுக்கு மட்டும்தான் அதுக்கு உண்மையான விடையே தெரியும். இப்படி ஒரு வினோத சிலையை அந்த கோயிலிருந்து எடுத்த பிறகு அந்த சிலை இப்போ எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் கிடையாது. ஏன்னா இந்த சம்பவங்கள் நடந்து பல நூறு வருஷங்களுக்கு மேலே ஆச்சு. ஒருவேளை அந்த சிலை இப்போ கண்டுபிடிச்சா இப்போ இருக்கிற ஆராய்ச்சியாளர்கள் அந்த சிலையோட வட்டத்தை ஆராய்ச்சி பண்ணி மர்மத்தை வெளியில் கொண்டு வருவாங்களா? அதுவும் ஒரு கேள்விக்குறி தான்.